அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பது இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விளக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்காரர்களுக்கு முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக இந்த வாரத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நடந்துவிட்டார் இனி வரக்கூடிய தருணம் என்பது பல வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்பும்கமமும்ப கிரகமாக இருக்கூடிய இருக்கக்கூடிய குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் பல்வேறு தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக துல்லியமாக நேர்த்தியான முறையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அதிலும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சனியின் கட்டுப்பாட்டில் உள்ள உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக சந்தர்ப்பங்களை மாற்றி கொடுக்க போகிறாருங்க ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சஞ்சரிக்கிறார் ஆதியும் அந்தமும் சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அவற்றை முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன் அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறாருங்க புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களுக்கும் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நட்பை கொண்டாடக்கூடிய புதன் மிக வலுவாக இவர்களுடன் இணைந்து இருப்பதால் இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கி மிக தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யா இருக்கக்கூடிய புதன் அது மட்டுமல்லாது மங்களக்காரகனாக உள்ள செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில பெற்ற செவ்வாயுடன் சுக்கரனும் இணைந்திருக்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்ர மங்கள யோகமானது தெளிவாக உறுதிப்படுத்துகிறது மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகமும் சுக்கர யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிமிதமாக உருவாகிறது என்பதை இந்த கிரக நிலைகள் அனைத்தும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் மிக வலுவாக சஞ்சரிக்க ன இரண்டு கிரகநிலைகளும் தமது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் கன்னிராசியில் மோற்றக்காரகரான கேதுவும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் சந்திரன் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரனுடைய மாறுதல் நன்மை தீமை கலந்த அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் ஓரளவிற்கு சாதகமாகவும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல படைகள் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் இட்டு செல்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க சந்திரன் இந்த வாரம் முழுவதும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு வளர்பிறை சந்திரனாக சந்திரனின் அமைப்பு தடைகள் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் வெற்றிருக்கின்றன சனி சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் லாபத்தில் இருப்பதால் இந்த தருணம் மிக சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி உறுதி என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தொழில் உத்தியோக ரீதியான பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும் அதில் இருக்கக்கூடிய சாதகமற்ற சூழ்நிலைகள் தற்போது உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையில எதிர்காலத்தை பற்றிய குழப்பமான அச்சமான சூழ்நிலை இருந்த ஒரு நிலை மாறி நிச்சயமாக முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறப்போகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு விதமான குடுக்கல் வாங்கல் பிரச்சனை உட்பட பண ரீதியாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நிச்சயமாக சிரமம் இருக்காது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க அவருடன் சுக்கரனும் இணைந்திருப்பதால் நிச்சயமாக நினைத்த காரியங்கள்ல வெற்றி தரும் என்பதில் சந்தேகமே இல்லை குரு ஜென்ம ராசியில் வீற்றிருந்தாலும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் மிக விரைவில் நுழைய இருக்கிறாருங்க எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் அது மட்டுமல்லாது அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக நடைபெறும் இந்த தருணத்தில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான பொன்னான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படி பல விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவது ராகு விரயத்தில் இருக்கதால் விரய ராகுவால் எதிர்பாராத விரய செலவுகள் ஏற்படலாங்க விரய செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் தேவை சுப விரயங்களாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் தவிர்க்க முடியாத விரய செலவுகளை வாய்ப்பு உள்ளது எனவே செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனம் தேவை மற்ற சாதகமாக அமையும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்